வணக்கம். நாங்கள் இன்று ஒரு வித்தியாசமான காணொளி ஒன்றோடு இணைந்திருக்கின்றோம். என்னவென்று சொன்னால், இன்றைய தினம் நாவலடி உடுப்பிட்டி பகுதியில் அமையப்பெற்ற தவணேசலிங்கம் ரவினேசலிங்கம் ஆகிய சகோதரர்களின் கனவு இல்லமான செல்லக்குட்டி இல்ல குடிபுகுதல் நிகழ்விலே தான் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. என்னவென்று சொன்னால், அவர்கள் பல கோடி ரூபா செலவழித்து நிர்மாணிக்கப்பட்ட அவர்களுடைய அந்த கனவு இல்ல திறப்பு விழாவிலே மூன்று மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகளை வழங்கியிருந்தார்கள். உண்மையிலேயே ஒரு எல்லோராலும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாகவே அங்கு காணப்பட்டது. மூன்று கிராமங்களைச் சேர்ந்த மூன்று மாணவர்களை தெரிவு செய்து தங்களுடைய இந்த கனவு இல்ல திறப்பு விழாவிலே இவ்வாறான ஒரு காரியத்தை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுமதியான மூன்று துவிச்சக்கர வண்டிகள் இன்றைய தினம் அவர்களுடைய கரங்களினால் அந்த மூன்று மாணவர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டது. நாவலடி மற்றும் இமையானன், கம்பர்மலை ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மூன்று மாணவர்கள் இன்றைய தினம் அவர்களுடைய கரங்களினால் அந்த துவிச்சக்கர வண்டியை பெற்றுக்கொண்டதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருந்தது. நாமும் அந்த குடிபுகுதலுக்கு சென்றிருந்தோம். அந்த வேளையிலே தான் இவ்வாறான ஒரு காணொலியை இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே இது ஒரு பெருமையான ஒரு விடயம் என்பதையே நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், அவர்கள் அந்த பலர் பல கோடி ரூபாய் செலவழித்து ஒரு வேலையை செய்தாலும் இவ்வாறான செயற்பாட்டை செய்ய விரும்ப மாட்டார்கள். ஆனால் இவர்கள் தங்களுடைய இந்த நல்நாளிலே இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்திருப்பது எல்லோர் மத்தியிலும் அங்கு நின்றவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததை காணக்கூடியதாக இருந்தது. எனவே அன்பான உறவுகளே, வசதி படைத்த செல்வந்தர்களே, நீங்களும் இவ்வாறான உதவிகளை செய்வதன் ஊடாக எமது கிராமங்களில் உள்ள இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் ஒரு நன்மதிப்பை பெறக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். நான் நினைக்கின்றேன், இரண்டு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட செலவில் தான் இந்த வீடு நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்தது அந்த குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கும் என்பதை தான் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கும். அடுத்து வரும் காணொளியில் இந்த அவர்களுடைய அந்த அழகிய கனவு இல்லத்தை நாங்கள் முழுமையாக உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.